Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க போவாங்க. vlog continue பண்ணலாம். காலையில் எந்திரிக்கிறதுக்கே எனக்கு ஒரு 6:30 ஆயிடுதுங்க. எந்திரிச்சோடனே வந்து ஃபஸ்ட்டு சுண்டல் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் சுண்டலை வந்து தனியாக அடுப்பில் போட்டு கையோட வந்து டீயை வச்சு விட்டு வந்துட்டேன். டீ ரெடியாகிற கேப்லேயே வந்து வெங்காயத்தை எல்லாமே உரிச்சிட்டேன். அதுக்குள்ளே வந்து மணியும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு நைட் டின்னருக்கும் சேர்த்தியே வந்து சப்பாத்தி எப்பயுமே கொடுத்து விட்ருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து சரி நீ தேய்ச்சி கொடு, நான் வந்து சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எல்லாத்துக்குமே வந்து சப்பாத்தியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையோட வந்து எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். 8 o'clock ஆயிடுச்சு. எல்லாமே வந்து டிஃபன்லாம் பேக் பண்ணிட்டேன். சுண்டல் குழம்பு, புடலங்காய் பொரியல், ஒயிட் ரைஸு, அது கூட வந்து சப்பாத்தியும் பேக் பண்ணிட்டேன். அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தில் வந்து மருந்தடிக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை, மாமா, மணி எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டாங்க. காடு ஃபுல்லாக களை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து களை வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மருந்தடிக்கிறவங்கள விட்டு மருந்தடிக்க போகிறாங்க. மணி இருந்துட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் தூக்கி ஊற்றுற வேண்டிய வேலை இருக்குது. அதனால் நான் காலையிலே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் டீயை குடித்தோன்னே கிளம்பிட்டார். 8 o'clock மேலே ஆயிடுச்சு. மணியும் வந்து வரவே இல்லைங்க. அவருக்கு டியூட்டிக்கு லேட் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காண்டி நான் கால் பண்ணால் நான் வரதுக்கு கொஞ்சம் half an hour ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு தான் தம்பியை வந்து நான் ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அடுத்தது பால் வாங்குறதுக்காண்டி அப்பா வந்து பால் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். பால் கேன் எடுத்து கொடுத்தேன். மித்ராவும் வந்து வந்திருக்கா. அவங்க ஸ்கூலில் ஏதோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 days leave விட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தா. பாப்பாவுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சத்து மாவு களி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவுக்கு வந்து களி கிண்டிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் வந்து வீக்லி வந்து 3 டைம்ஸ் ஆச்சு நான் வந்து சத்து மாவு கொடுத்துருவேன். அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் வேலையாக இருக்கேன் அப்படின்னம்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 2 நாளாச்சு கொடுத்துருவேன்.
சாப்பிடுது. மணி 9:15 ஆச்சு. இன்னைக்கு ஏன்பா லேட்டு? ஆ, மருந்து அடிச்சிங்களாக்கா? நீ என்ன அடிச்ச? நீ பொம்மை அடிக்கிறியா? போய் அப்பாவடி. ஏன் லேட்டுன்னு கேளு. இப்போ ஒரு அடி அடி. லேட்டா போவியா, லேட்டா போவியான்னு அடி. அடி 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 ராஸ்கல் எடுத்து அடி. லேட்டா போவியா, லேட்டா போவியான்னு. எப்படி
மருந்து பத்தாது.
மகிழினி வரலாமா?
அங்கே இருக்கு, பின்னாடி இருக்கு.
போகிற அவசரத்தில் தாங்க ஒவ்வொன்றா தேடுவார். ஹெல்மெட் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தார். அதை நான் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வந்தோடனே என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்கோ அதை அப்படியே தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து தேடியெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதான். அவங்க போகையில் பர்ஃபெக்டாக இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு கோவம் வந்துடும் அவருக்கு. மகிழினியும் அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலைலாம் இருந்துச்சுங்க, அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நியூஸில் வேறு அடுத்த 2-3 நாளைக்கு வந்து புயல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இருக்க ட்ரெஸ்லாம் மிஷினில் போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் எடுத்து மடிச்சுக்கிட்டு இருக்கேன் போட்டதை. அம்மா மாமாவோட பெரியம்மா பொண்ணு இவங்க. மாமா கிட்ட கொஞ்சம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு அப்படியே அம்மாவை எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்திருந்தாங்க. ஈவினிங் ரித்வின் வந்தோன்னே வந்து மேகி கேட்டுட்டு இருந்தான். சரி வந்து கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நம்ம வீட்டில் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்யறதுக்கு போனேன். ஹோம்ஒர்க் எழுதுடா அப்படின்னதுக்கு இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு மேகி கொடுங்க நான் சாப்பிட்டு போய் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
ஆ சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு வந்து என்ன பண்ணணும் ஹோம்ஒர்க்கு? ஞாபகம் இருந்தா சரி, ஞாபகம் இருந்தா சரி, சரியாப்பா?
ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அடுத்த ஹோம்ஒர்க் எழுதுனானா எழுத எழுத தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தூங்கிடுவான். அவனை அப்படி தூங்க விடாமல் நான் நைட் டின்னர்லாம் கொடுத்து தாங்க அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து விளையாட விட்டுட்டு தூங்க விடுறது. இன்றைக்கி நாடகம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாடகம் முடியிறங்குள்ளேயே தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லி அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. ஃப்ரைடே மார்னிங் கொஞ்சம் எந்திரிச்சது ஒரு 7 o'clock தாங்க எந்திரிச்சேன். ரித்வினுக்கு வேறு லைட்டாக ஃபீவரிஷாகவே இருந்துச்சு. எப்படா ஸ்கூலுக்கு அனுப்புகிறதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஆஷ்லேஷன்லேயே இருந்தேன். மாவு வந்து நைட்டே பாப்பாவுக்கு பால் ஆத்தையிலே வந்து நான் அரிசி மட்டும் ஊற வச்சு வச்சுருந்தேன். உளுந்து காலையில் எந்திரிச்சு ஊற வச்சேன். உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து உளுந்தே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உளுந்து ஆட்டிகிட்ருக்கேன். மகியம்மா நான் கிரைண்டரா போட வந்தோடனே பின்னாடியே வந்துட்டு அழுதுகிட்டே தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவையும் தூக்கி வந்து கிச்சன் டேப்பில் நிற்க வச்சுட்டு வந்து மாவாட்டிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து சந்தகம் புளி இருக்காங்க ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து ஊற வச்சேன். அப்புறம் மறந்து அப்படி வளர்ந்து உளுந்தையும் ஊற வச்சிட்டேன். சரி மாவை ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்டிட்டேன். எனக்கு மேக்ஸிமம் வந்து அத்தை ஆட்டையிலையும் சரி இல்லை அம்மா ஆட்டையிலையும் சரி அவங்க 2 பேருமே ஆட்டி கொடுத்துருவாங்க. நான் இத்தனை நாள் ஆட்டாமல் இருந்தேன். குறைஞ்சது ஒரு 4 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் மாவாட்டியே. சரி இன்றைக்கி ஊற வச்சிட்டேன். இன்னும் அதை ஏன் அவை எடுத்து கீழே வைக்காட்டி என்ன நம்மளே ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன். மணி வந்து ஒரு 11:30க்கெலாம் வந்துட்டார். வந்தோடனே மணிகிட்ட ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மீன் தொட்டியில் மீன் எல்லாமே மொதல் நாள் சாயங்காலம் ஃபுட்டு போடையில் ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. காலையில் வீடு கூட்டலான்னு சொல்லி கூட்டிகிட்டு இருந்தேன். என்னடா ஏதோ ஸ்மெல் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா எல்லா மீனும் செத்து மேலே மிதங்குது. எனக்கு பார்த்தோன்னே ஒரே அப்செட் ஆயிடுச்சு. மணி அப்படியே அப்செட்டாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபிஷ் டேங்க் வந்து மணி என்னோடய பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணாதுங்க. சர்ப்ரைஸ் இல்லை, அந்த மாதிரி வந்து சர்ப்ரைஸாக என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போய் நேரில் வச்சு வாங்கி கொடுத்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் தொட்டி அப்படின்னாவே. எப்பயுமே நம்ம மீன் தொட்டியில் வந்து குறைஞ்சது ஒரு 3 மீன் 4 மீன் இருந்துக்கிட்டே இருக்கும். 1.5 வருஷம் வரைக்கெல்லாம் ஒரு மீன் வந்து வாழ்ந்துருக்கு. இப்போ வந்து திடீர்னு இப்படி வாங்கி விட்ட மீன் எல்லாமே செத்து போனோன்னு எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிருச்சு. சரி விடு, தொட்டி வந்து ஒரு 10 டேஸ் காயட்டும், நான் திரும்பி மீன் வாங்கி விடுறேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு சரி ஃபஸ்ட்டு மீன் எல்லாத்தையும் முதல்ல டிஸ்போஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தொட்டியை க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் உனக்கு ஒரு 1 வீக்லேயே எல்லா மீனையும் திரும்பி வாங்கி போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எங்களுக்கே ரீசன் தெரிலங்க. இருந்திருந்தா அப்படி எல்லா மீனும் இப்படி அட் அ டைம்லேயே செத்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, எல்லாம் ஆக்டிவாக இருந்த மீன் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எல்லாமே இறந்து கிடக்குது. கொஞ்சம் எனக்கு ரீசனே புரியலை. ஒரு வேளை தண்ணிக்குள்ளே இறத்தடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அது எப்படி தானோ உனக்கு மட்டும் இவ்வளோ அறிவாளியாக யோசிக்க தோணுதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அந்த கருப்பு மீன் மட்டும்தான் கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. இல்லை ஒரு வேளை ஏதோ டிசீஸ் அட்டாக் ஆயிடுச்சு என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசிகிட்டே எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
வந்துச்சுங்க.
இதுக்கு கழுவி மீன் தொட்டி தண்ணி மாற்றி நல்லா தானே இருந்துச்சு.
இங்க வந்து பாரு.
உப்பு போட்டு கழுவி காய வைக்கணும்.
மத்ததுக்கெல்லாம் நல்லா தாங்க விளாண்டுச்சுங்க.
கோழி போட
பாத்தியா, நான் புதைக்கிறதுக்கு வந்தேன்.
ஒரு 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 சின்ன மீன் மட்டும் கொடு.
ஒரு கண்ணு வர எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு. அது
எப்பல காலையா?
6 மீன் போச்சு. இதெல்லாம் நல்லா விளையாண்டுதான் இருந்துச்சு. இந்த போடு போடு போடு.
சரி விடு, அவ்வளோதான், நேரம் சரியில்லை.
எப்பல அட போடு, கோழி கோழி திங்கிட்டு.
ஏ கோழி தின்னு கோழி செத்து போயிட போகுது.
ஆமா, ஏதோ நோய் அஃபெக்ட் ஆயிருச்சு. வேணாம். சரி அப்ப போத.
இல்லை போரு போரு, பரவாயில்ல, மேலாப்பிலே போத போதும்,
போச்சு போச்சு.
அப்படியே போத மீனா.
ஏய், இது வந்து கொஞ்சம் பரிசு போடல, கோழி பரிசுனா வந்துடும் மேலே. நம்ம கோழி பரிசுனா அப்படியே வந்துடும்.
இதுக்குதே மீனே வாங்கி தர மாட்டேங்குதுங்களே.
கிருஷ்ணா
2 வருஷமெல்லாம் மீன் தாங்கியிருக்கு.
மீனை வந்து சரி தூக்கி வந்து கோழிக்கு போட்டுரு அப்படின்னாங்க. வேணாம், ஏதோ டிசீஸ் இருந்துச்சுன்னா கோழிக்கு வந்துடும், அதனால் புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் புதைச்சிக்கிட்டு இருந்தேன். மீன் செத்ததே எனக்கு கொஞ்சம் ரொம்பவுமே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏதோ 1 2 இறந்துருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காது. மொத்த மீனும் இறந்தோன்னு எனக்கு ரொம்பவுமே அப்செட் ஆயிடுச்சு ஒரு மாதிரி. பவித்ராவும் கிருஷ்வாவை கூப்பிட்டு வந்திருந்தா கொஞ்சம் நேரம் வெளியே கொஞ்சம் பேசினோம். மகிழினி போய் தண்ணியிலே உழப்புறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தால் கயிறு எடுத்து கட்டி வச்சிட்டாங்க.
சரிங்கம்மா, கழட்டி விடுறேன்.
கழட்டிட்டல.
மணி குடி கீழே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணு. ஆமாம், நல்லா பண்ணு, நல்லா பண்ணு.
நமக்கு நமக்கு நல்லா வெயில்ல காய வைக்கணும்.
என் மீன்லாம் போச்சு.
ரித்வீனுக்கும் ஃபீவர் வந்து லைட்டாக விட்டு விட்டு அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அதனால் வந்து சிரப் ஊற்றி விட்டேன். கொஞ்சம் காலையில் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு, திரும்பி வந்து ஃபீவர் வந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் நொய் நொயின்னு அழுதுகிட்டு இருந்தான். மகிழினி அம்மாங்க வீட்டில் போய் இருந்து வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை காட்டிக்கிட்டு இருக்கா. இந்த ட்ரெஸ்ஸு ராஜாத்தி அவங்க அந்தமான் போயிருக்கையில் அங்கேருந்து பாப்பாக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போல்லாம் ரொம்ப பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது யூஸ் பண்ணாமே வச்சுருக்கோம்ல, இது இப்போ போட்டாச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
போயிட்டு வரேன், அழுகாம இரு. ஏய் அம்மா ஊருக்கு போறேன், பாய்.
பாய் சொல்ல அம்மாக்கு.
அழுவியா? எப்படி அழுவ?
எப்படி எழுவ?
எப்படி அழுவ? அழுது காட்டு, அப்பதான் கூட்டிட்டு போவேன்.
நானும் மணியும் சேர்ந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மகிழினி வந்து செய்யறக்கூடாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தா.
என்னது ஸ்கெட்சு வச்சு கிறுக்கி இருக்கு மீனா.
குளக்குற ஸ்கெட்ச் கையில கூட பாருங்க, கையில கூட, என் கையில கூட ஸ்க்ராட்ச்.
தெரியுதா இல்லையா வாய்?
அந்த அன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செஞ்சுருந்தோம். இந்த ஸ்நாக்ஸோட ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். செஞ்சது எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அத்தையும் மணியும் மட்டும் கொஞ்சம் வெளியே வந்து கிளம்ப வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
ஏய் தூக்கம் வருது நேல, போய் படுத்து தூங்கு போ.
தூங்குன மாதிரி என்ன நடி நடிச்சுங்க. இந்த இவ்வளவு வராயே.
எங்கள் ரிலேட்டிவ்ஸில் ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்குங்க. அவங்கள பார்க்குறதுக்காண்டி அத்தையும் மணியும் இப்போ போகிறாங்க. நாங்களும் சேர்ந்து போகலான்னு தான் பிளானு. பட் வந்து ரித்வினுக்கு லைட்டாக காய்ச்சல் விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் அவனை கூப்பிட்டு அலையாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்க மட்டும் போகிறாங்க. ஈவினிங் வந்து அம்மா வீட்டிலேருந்து டீ வச்சு கொடுத்துருந்தாங்க. கோழியெல்லாம் எனக்கு அடைக்க தெரியாது. சரி ஏதோ ட்ரை பண்ணுவோமே, அத்தை வரக்கு லேட் ஆகுதே அப்படிங்கிறதுக்காண்டி வந்து அதெல்லாம் பிடிச்சி அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். குழந்தைய போய் பார்த்துட்டு ரிட்டன் வரையில் அத்தையை மட்டும் பஸ் ஏற்றி விட்டுட்டாரு. அவருக்கு வந்து திண்டுக்கல்ல அவரோட ஃப்ரெண்டை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை இருந்திருக்கும் போல். அவர் அதனால் வந்து அங்கே பைபாஸ்லேயே வந்து பஸ் ஏற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். இந்த வீடியோ பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேங்க. என்னங்க ராலி வந்து ரிவர்ஸில் போகுது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் நல்லா உத்துப்பார், ராலி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும் அப்படின்னாரு. பார்த்தா முன்னாடியே ரெக்வயரி வண்டி வச்சு தள்ளிட்டு போயிட்டுருக்காங்க.
அத்தையும் வந்து வந்துட்டாங்க. ஒரு சில கோழி வந்து அந்த கூண்டுக்குள்ளே வந்து ஜம்ப் பண்ணி ஏறிடுச்சு. இந்த புதுசாக பொரிச்ச இந்த குஞ்சு கோழி மட்டும் அதில் ஜம்ப் பண்ண தெரில. அத்தை அதை மட்டும் தனியாக பிடிச்சி நான் அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து வந்துட்டார். அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரையில் வந்து பால் டப்பா லப்பர் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதான் வாங்கிட்டு வந்தார். நானும் தெரியாத மாதிரி எங்கே போயிருந்தோம் 4 மணி நேரமாக போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். 4 மணி நேரமாக அலைஞ்சு திரிஞ்சு இந்த லப்பரை வாங்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காரு. ரித்வின் வந்து மதியம் செஞ்சிருக்கையில் வந்து தூங்கிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்காக ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். தம்பி இந்தா தம்பி அப்படின்னா, எனக்கு வேணாமா அப்படின்னா, சரி அவனுக்கு லைட்டாக ஃபீவரிஷாக இருக்காளா பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே சாப்பிட்ருந்தோம். நம்மளோட லாஸ்ட் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, இது மாதிரி ஃபோன் டிஸ்பிளே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் எக்ஸ்பெண்ட் ஆகாமல் அப்படியே இருக்குது. மணிட்டு அதை காட்டிகிட்டு இருந்தேன்.
பயங்கரமாக போச்சு. காலையில் தான் மீன் செத்துச்சு. ஏன் மீனா?
ஆமாம்,
அது மீன் தொட்டியில் மீன் இல்லாமல் அப்படியே வாடி போய் கிடக்கு. இப்போ என்னடானா ஃபோன் உடஞ்சி போச்சு.
உடையில டிஸ்பிளேல ஏதோ ஃபால்ட்டு. கடையில் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிஸ்பிளே மாற்ற மட்டும் 15,000 ரூபாய் சொல்கிறாங்க.
5000.
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. என்னடா நமக்கு மட்டும் இப்படியே நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரி பார்ப்போம், இதை வாங்குறதுக்கு என்ன மீனா
பார்ப்போம் என்ன எவ்வளோ சொல்ல போகிறாங்கன்னு தெரில. சண்டே கொடுத்து தான் கேட்கணும்.
கடையில் கொடுத்து கேட்போம் என்ன பண்ண முடியுன்றதை பண்ணிவிட்டு.
பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அது பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஒருவேளை டிஸ்பிளே இப்படி போகாமல் இருந்தால் கூட எக்ஸ்சேஞ்சில் பண்ணிடலாம்.
இல்லை இது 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 வந்து நம்ம கீழேயும் போடலை, எப்படி இப்படி ஆகுதுன்றது ஒன்றும் தெரில.
யாருக்காச்சும் தெரிஞ்சதா கமெண்ட் பண்ணுங்களே.
ஆமாம் சொன்ன அப்படி இது எனக்கு தெரிஞ்சு நல்லா காலையிலேருந்து பார்க்குறோம், நல்லா தான் இருந்துச்சு.
ஏதாச்சும் இது ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கான்னு. ஆமாம்,
ஒரே ஒரு மைல்டாக ஒரு இதாக வந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகுது. எதனால் இப்படி ஆகுதுன்னே தெரில. ஃபோன் வாங்கி 2 வருஷம் ஆச்சு, அதனால் போயிருக்குமா என்னன்னு தெரில.
கரெக்டாக டிசம்பரில் தான் வாங்கினோம்.
இதில் தான் மீனாவோட எல்லா வேலையுமே இதில் தான் பண்ணுறது. எடிட் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது எல்லாமே இதுதான்.
ஷார்ட்ஸு எல்லாத்துக்குமே நம்மளோட ஃபோன் தாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.